உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வெங்காய பூவில் ஒரு குழம்பு ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயப்பூ, வெங்காயம், கறிவேப்பிலை, மிளகாய், புளி, புளிஞ்சு வச்ச தேங்காய் பால். நாங்கள் வெங்காயத்தாளை வந்து வெட்டுறதுக்காக கட்டிங் போட்டு எடுத்து வச்சிருக்கிறோம். வெங்காயத்தாளை வந்து எங்களோட கறிக்கு ஏற்ற மாதிரி அளவாக நாங்கள் வெட்டி எடுப்போம். வெங்காயத்தாள் வந்து நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். தாச்சியை அடுப்பில் வச்சு அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விடுதல். தேங்காய் எண்ணெய் நன்றாக கொதித்து வரும்போது அதனுள் கடுகு, வெந்தயம், பெருஞ்சீரகம் போன்றவற்றை போட்டு நன்றாக வதக்குதல். கடுகு வெடித்து வதங்கி வரும்போது அதனுள் வெட்டி வைத்த வெங்காயத்தை சேர்த்தல். வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் போன்றவற்றை சேர்த்து நன்றாக கிளறுதல். வதங்கும் வரை கிளறி நன்றாக வதங்கியதும் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துவிட்டு பின்பு வெட்டி வைத்த வெங்காய பூ தாளை அதனுடன் சேர்த்து நன்றாக வதக்குதல். வெங்காயத்தாள் வந்து நன்றாக வதங்கும் வரை நன்றாக கிளறி அவற்றில் உள்ள நீர் வந்து வற்றும் வரை நன்றாக அடுப்பில் வைத்து கிளறுதல்.
வெங்காய பூத்தாள் நன்றாக வதங்கியதும் தேங்காய்ப்பால், புளி போன்றவற்றை அதனை சேர்த்தல். பின்பு நாங்கள் கறிக்கு திரித்து வச்ச மிளகாய் தூள் 4-5 ஸ்பூன் வந்து அதனுடன் சேர்த்தல். சேர்த்து பின்பு நன்றாக கிளறி சட்டியை நன்றாக மூடி கொதிக்க வைத்தல். வெங்காய பூத்தாள் குழம்பு நன்றாக கொதிக்கும்போது நன்றாக கிளறி சிறிது நேரம் விட்டு அவற்றை இறக்கி பரிமாறுதல்.